சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமும் பந்தமும் அது தப்புன்னா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரங்க. ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் நண்பர்களுக்கும் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க கிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மறுபடியும் அவங்களுக்காக நீங்கள் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கண்டக சனியாக இருந்தவர் உங்களுக்கு அஷ்டம சனியாக வருகிறார். அஷ்டம சனியாக அவ்வளவுதான், சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கண்டக சனியால் கடந்த 2.5 வருஷமாக வந்து நிறைய சிக்கல்கள், பொருளாதாரத்தில் பிரச்சனை, நிறைய கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்திருப்பீங்க. இதுலேயும் மறுபடியும் அஷ்டம சனியால் ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்னு எல்லாருடைய பயமே அதுதான். அதாவது அஷ்டம சனியோட பாதிப்பு பார்த்திங்கன்னா 1 கோடி சிம்மராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த 1 கோடி பேருக்குமே வந்து அஷ்டம சனியால் பாதிப்பு அப்படிங்கிறது வராது. அதில் குறிப்பிட்ட ஜாதகத்துக்கு மட்டும்தான் அந்த அஷ்டம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வரும். அஷ்டம சனியால் பாதிப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வராது. அதை முதல்ல கொஞ்சம் தெளிவு பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்க கடந்த காலத்தை எண்ணி பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டமும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. சிம்ம ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனை அவங்கள தேடி வந்திருக்கும். சிம்ம ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாத்தையுமே இழந்துட்டு இப்போ தனிமையில் நிற்கிறாங்க. எனக்கு இந்த உயிர் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு வேண்டிகிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு அப்படின்னு கவலையும் துன்பமும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தடுக்கிறதுக்கு உங்கள் கூட இருக்கவங்க நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எதையோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு உங்களோட வேலை உண்டுன்னு இருக்கிறவங்க மட்டும்தான் சிம்மராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து போயிட்டீங்க சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்து அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி யாருக்கோ ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சால் சொல்லி காட்டிகிட்டே இருக்க மாட்டீங்க.
கடந்த ஆண்டுகளில் கசப்பு, வேதனை, ஏமாற்றம் எல்லாமே உங்களுக்கு அதிகமாயிடுச்சு. கடந்த காலங்களில் நீங்கள் நிறைய ஏமாற்றங்களை எல்லாமே சந்திச்சிருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அப்படியே உங்களுக்கு படிப்படியாக எல்லாமே குறைய போகுது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு புதன் ஒரு அற்புதமான கிரகம். புதன் அமைஞ்சிருச்சு அப்படின்னாவே நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில், அதை கடைசி வரைக்குமே இழக்கவே முடியாது. பிரச்சனைகள் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு படிப்படியாகவே குறைஞ்சிரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தட்டு தடுமாறியாச்சும் தொழிலில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாகவே அமைஞ்சிருங்க. இப்போ நம்ம சொன்ன அந்த சனி பெயர்ச்சியை பற்றி பார்க்கலாம். வர மார்ச் 29/3/2025 அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்து பலன் தர போகிறாரு. அஷ்டமத்து சனி கஷ்டம் தருமே அப்படின்னு நினச்சி நீங்கள் கலங்க வேண்டாம். எல்லா விஷயங்கள்லையும் முன்னெச்சரிக்கையோடு நடந்துக்கிட்டால் எந்தவித பாதிப்புகளுமே உங்களுக்கு உண்டாகாது. புதுவித அனுபவங்களை கொடுத்து வாழ்க்கை உங்களை அதாவது புது புது அனுபவங்களை எல்லாமே கொடுத்து உங்களுக்கு வாழ்க்கையினா என்ன அப்படின்னு சனி பகவான் புரிய வைக்க போகிறாரு. நீங்கள் எதிர்கொள்கிற சவால்கள், கஷ்டங்கள் எல்லாமே நீங்கள் உங்களுக்கு வர கஷ்டங்களை எல்லாம் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. அதாவது புடம் போட்ட தங்கமாய் நீங்கள் மிளிர அதீத வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த வருஷத்தில் குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சியும் நிகழ உள்ளது. குரு லாபஸ்தானத்தில் வந்தாலும் கூட சனியோட ஆதிக்கத்தால் ஒரு சின்ன சின்ன தேவையற்ற பிரச்சனைகள்லாம் உண்டாகலாம். குறிப்பாக மாணவர்கள் கல்வியில் அதீத கவனம் செலுத்தணும். வெளி உணர்வுகளை தவிர்த்துருங்க. வெளியில் சாப்பிட்ற உணர்வுகள் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மனசையும் உடலையும் உற்சாகமாக ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல கவனம் செலுத்துங்க. வீண் விமர்சனங்கள், ஆடம்பர செலவுகள், இந்த கேளிக்கைகளில் நாட்டம், இது எல்லாத்தையும் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லது. நான் அப்படி செஞ்சீங்க அப்படின்னா நடக்கிறது எல்லாமே நன்மையாக நடக்கும். குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தி பிரிவை உண்டாக்க ஒரு சிலர் முயற்சி செய்வாங்க. அதாவது உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது யாருக்குமே பிடிக்காது, இவங்களை எப்படியாவது பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் திட்டம் தீட்டிகிட்டு இருப்பாங்க. ஆகவே இந்த வீட்டு விஷயத்தில் மூணாவது நபரை தலையிட அனுமதிக்காதீங்க. இந்த ராசிக்காரங்க திருமணம் போன்ற சுபகாரியங்களை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. நான் நல்லா ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இந்த ஜாதகம் நம்மளுக்கு செட் ஆகுமா, இந்த வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிட்டால் நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குமா அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். வங்கியில் காசோலைகள், சொத்து, ஆவணங்கள், நகை மற்றும் பணம் கொடுக்கல் வாங்கல்லையும் கவனம் தேவை. யாருக்காகவும் நீங்கள் எந்த விஷயத்துலையும் கொஞ்ச நாளைக்கு பொறுப்பேற்காதீங்க.
கடன் வாங்குற ஒரு சூழல் வந்தாலுமே தகுதிக்கு மீறின கடனை நீங்கள் வாங்கக்கூடாது. அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால வாகன விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது நட்பு தேர்ந்தெடுக்கிறீங்க, ஒரு நட்பை நீங்கள் புதுசாக ஒரு நபரை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே சிந்திச்சு செயல்படுங்க. புதிதாக இருக்கிறவங்களை நம்பி புது முயற்சிகளில் இறங்க வேண்டாம். பெண்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே பொறுமையாகவும் தெளிவாகவும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன் விஷயத்தில் அலட்சியம் செய்ய வேண்டாம். தெய்வ பலம் உங்களை பாதுகாக்கும். அலுவலகத்திற்கு வேலைக்கு செல்லும் பெண்கள் வந்து பேச்சில் கவனமாக இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையை நடத்த முடியும். பேச்சில் கவனமாக இருங்க. எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வந்து சம்பளம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவான் வந்து மீனத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு 2, 5, 10ஆம் இடங்களை பார்க்குறாரு. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்கறதுனால ரொம்பவே அறிவாளித்தனமாக பேசுவீங்க. ஆனால் சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டுட்டு பிரச்சனைகளில் சிக்கிக்குவீங்க. எதிர்பார்த்த பணம் வந்து வரும். சனி வந்து உங்களோட 5ஆம் வீட்டை பார்க்குறதால சிலரை சந்தேக கண்ணோடு பார்ப்பீங்க. பூர்வீக சொத்துல வந்து பிரச்சனைகள் சரியாகும். உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டை பார்க்குறதால பணியில் வந்து சவால்கள் இருக்கும். இருந்தாலும் புதிய டாஸ்கில் திறம்பட முடிச்சு காட்டுவீங்க. தொழிலில் வந்து அதீத முனைப்போடு செயல்படுவீங்க. இந்த ராசியை சேர்ந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் வந்து குடும்ப விஷயத்தில் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே கவனத்தோடு இருக்கணும். இருந்தாலும் இந்த வீடு, சொத்து இப்படியெல்லாம் ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக அந்த விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக வீடு சொத்தெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளி உணர்வுகள், வெளி உணவுகள், நேரம் தவறிய உறக்கம் இது எல்லாத்தையுமே வந்து தவிர்த்துக்கோங்க. உத்திரம் நட்சத்திரக்காரங்க தங்களோட உடல் நலன் மற்றும் தந்தையோட உடல் நலனில் அக்கறை காட்டுவது ரொம்பவே முக்கியம். சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் ஏற்படலாம். வியாபாரம், தொழில் போன்றவற்றில் சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் நல்ல பலன்களையே அடைவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் அரசு சார்ந்த விஷயங்களில் எதுலேயுமே நீங்கள் அலட்சியம் காட்ட வேணாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்காரங்களில் சிலர் வந்து வெளியூரில் பணியாற்ற மாதிரிக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படி வாய்ப்புகள் இருந்தால் குடும்பத்தை விட்டு விலகி வேலை பார்க்குறது வந்து ரொம்பவே ஓரளவுக்கு நன்மையாக அளிக்கும். புது அதிகாரியால் ஒரு சின்ன சின்ன நெருக்கடிகளை வந்து சந்திக்க நேரிடும். புது வாய்ப்புகளும் பொறுப்புகளும் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். அப்படி கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சிரும்.
வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தட்டு தடுமாறிய தொழில் கூட உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை இப்போ கண்டிப்பாக ஏற்படுத்துகிற காலகட்டமாக இருக்குது. சிம்ம ராசிக்காரர்களுடைய தலைவிதி முழுசாகவே மாறப்போகுது. மார்ச் 22ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 5 கிரகங்களோட சேர்க்கை இருக்கிறதுனால இது ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வாகவும் ஜோதிடத்திலேயே பார்க்கப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவானினுடைய சேர்க்கை வந்து உங்களுக்கு நடைபெற போகுது. இது வந்து மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. கண்டிப்பாக உங்களுக்கு கண்டக சனி வந்தாலும் அஷ்டம சனி வந்தாலும் இவங்க இருக்கிறதுனால, இந்த 5 கிரகங்களோட சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு ஆபத்துமே உங்களை தேடி வராது.